Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த நல்லதொரு வியாழக்கிழமை தரிசனத்தில் அவசரமான செய்தி, நல்ல செய்தி உன் சாயப்பா சொல்வதை உடனடியாக கேள். ஆம் செல்லமே, ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேள். இது சாய்பாபாவின் உத்தரவு. எல்லாம் ஒரு நாள் மாறும். ஆம் செல்லமே, எல்லாம் ஒரு நாள் மாறும். நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் மாறும். இனிதான் உன் பயணம் தொடங்கப் போகிறது. மனம் தளராமல் ஓம் சாய்ராம் என்று சொல்லிவிட்டு உன் பயணத்தை தொடங்கு. எதுவாக இருந்தாலும் அதை நீ ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் உனக்கு வேண்டும். அதை நான் உனக்கு அளித்திருக்கிறேன் என் செல்லமே. உன் மனப்பக்குவத்தை, அதை தாங்கும் வலிமையையும் உனக்கு நான் கொடுத்திருக்கிறேன். சில நேரங்களில் உனக்கான நிம்மதியை தொலைத்து நீ அழுது புலம்புவதை நான் அறிந்து உள்ளேன் என் செல்லமே. எதுவும் என் கண்கள் காணாமல் எதுவுமே நடக்க முடியாது. இருந்தும் உன் சாயப்பா ஏன் மௌனமாக இருப்பதற்கு காரணம், அது உனக்கு நன்மையை விளைவிக்கும், பிற்காலத்தில் பெரும் பலனோடும் வட்டியோடும் ஆசீர்வாதமாக வந்து சேரும் என்பதற்காகத்தான் உனக்காக நான் சரி செய்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே. கஷ்டம் தரும் நிலைமைகள் எல்லாம் முடிந்து சுக்கு நூறாக தகர்த்து எறிந்து உன்னையே புதியதாய் தோன்ற வைப்பேன். நீ புதிய வாழ்க்கையை புது புத்துணர்ச்சியுடன் நீ வாழத் துவங்கப் போகிறாய். யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும், நீ உறுதியாக உன் வாழ்க்கையை துவங்கு. இது நீ வாழும் வாழ்க்கை, அடுத்தவர்க்காக வாழப்போவதில்லை. நம்பிக்கை வை. உன் மீது நீ வைக்கும் அசைக்க முடியாத நம்பிக்கைதான் என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையாகும். அது நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும். உன்னால் முடியும், உன்னால் எதுவும் முடியும் என்று சொல். நிச்சயமாக ஜெயமாக முடியும் அனைத்தும். காரணம், உனக்குள் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். கவலைப்படாதே. நீ வீழ்ந்து விடப் போவதில்லை என் செல்லமே. நீ நடந்ததையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். கவலையே படாதே. நிம்மதியான வாழ்க்கைக்காக நீ ஏங்குகிறாய். உன் கண்ணீருக்கு பதில் சொல்ல நேரம் வந்துவிட்டது. நீ நினைத்த காரியங்கள் கைகூடி வரும் நேரம் வந்துவிட்டது. உன் உள்ளத்தில் இனி நிம்மதி பிறக்கும். வாழ்க்கையில் போராட்டங்கள், அவமானங்கள் என எல்லாவற்றையும் தாண்டி இன்று நீ நிற்கும் இடத்தை சற்று யோசித்துப்பார்.
இந்த இடத்தை அடைந்த உன்னால் இதைவிட உயர்ந்த இடத்திற்கு உன்னால் செல்ல முடியாதா என்ன? முடியும். உன் மனதில் முடியும், எல்லாம் சாதிக்க முடியும். உன்னால் மனதளவில் பயந்து தளர்ந்து போயிருக்கிறாய். அதை தூர எறிந்துவிட்டு எல்லாம் உன்னை வந்து சேரும் நிச்சயமாக என்று உன் மனதார நினைத்து கொண்டே இரு. நிச்சயமாக எல்லாவற்றையும் நல்லதாக நடத்தி கொடுப்பேன். உன் இப்போதைய நேர கஷ்டகாலத்தை விளிம்பில் எட்டிவிட்டாய். இந்த இடத்தில் சற்று தடுமாற்றங்கள் இருந்தாலும் எவ்வளவு வெகு தூரம் மேலோங்கி வந்துள்ளாய் என்று யோசித்துப்பார். நிச்சயம் வெளியில் வருவாய். உன் மனதைரியம் எத்தகையது? அதற்கு முன் எல்லாமே தூசி போன்றது. கவலைப்படாதே என் செல்லமே, கவலையே படாதே. உனக்கான காலத்தை நான் உருவாக்கி விட்டேன். நிம்மதியாக மட்டும் இரு. எனக்காக யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். உனக்குள் நானும் எனக்குள் நீயுமாக இருக்கும்போது அந்த எண்ணமே தவறாகி விடுகிறது அல்லவா? சதா சர்வகாலமும் சாயி சாயி என்று என்னையே நினைத்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளையை நான் கைவிட்டு விடுவேனா? என்னுடன் இருக்கிறார், எனக்கு என்ன கவலை என்று சொல்லிப்பார். சாயப்பா என்னிடத்தில் இருக்கிறார், எனக்கு என்ன கவலை என்று சொல்லிப்பார். அந்த சமயத்தில் உனது பயமெல்லாம் போய் உனக்கான தைரியம் கிடைக்கும் என் செல்லமே. நானே உனக்கு நிரந்தரம். இதை எப்பவும் ஞாபகத்தில் வைத்துக்கொள். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ உச்சத்தை அடைவாய். நீ கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். உன்னை தடுக்க ஆயிரம் கைகள் இருப்பினும் தாங்கி பிடிக்க உன் சாயப்பாவின் கைகள் உள்ளது. எழுந்து வா. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்று தீர்க்கமாக நம்பு. உனக்குள் நான் இருக்கிறேன். உன்னை வெறுத்தவர்கள் முன் வாழ்ந்து காட்டுவாய். யாம் இருக்க பயமேன், எதற்கும் கலங்காதே. நீ வேண்டியது அனைத்தும் நிறைவேறும். நான் நிறைவேற்றித் தருவேன். தினந்தோறும் பக்தியுடன் சாய் சத்சரிதம் படிப்போரை எல்லா கேடுகளிலிருந்தும் விடுவிப்பேன். எந்த இடத்தில் எங்கெல்லாம் சாய் சத்சரிதம் படிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் நான் அதை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். நீ என்ன செய்தாலும் நான் உன் மீது கோபப்படுவேன். ஏனென்றால் நீ என் செல்ல பிள்ளை. இன்னும் உனக்கு பக்குவத்தை போதிக்கவே தோல்வியை உனக்கு அனுமதித்துள்ளேன். உன் சிந்தனை இன்றைய காலகட்டத்தை மட்டும் பார்க்கிறது. எனது நோக்கமோ எதிர்காலம் தொடர்பானது. ஆகவே நீ எதிர்காலத்தில் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதற்காகவே உன்னால் சகித்து கொள்ளக்கூடிய வகையில் இத்தனை சின்ன சின்ன பிரச்சனைகளை தந்து உன்னை பக்குவப்படுத்துகிறேன். கவலைப்படாதே. விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும். உன்னுடைய முழு கவனத்தையும் இப்போது செய்யும் பணிகளில் இருந்து விடுபட நினைக்காதே. ஆம் செல்லமே, உன்னை நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன் சாயப்பா உன்னை உயர்த்தப் போகிறேன். உன் வாழ்வில் இனி சந்தோஷம் மட்டும்தான். உன் துன்பங்கள் விலகி இன்பங்கள் பொங்கிட நிச்சயமாக இந்த நல்ல நாளில், வியாழக்கிழமை நல்ல நாளில், நல்லதொரு காலை பொழுதில் உனக்கு இனிய நாளாக மாறட்டும். கவலைப்படாதே. தினமும் நீ இரவும் பகலும் நிம்மதி இல்லாமல் இருக்கிறாய் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். உன் பிரச்சனை அனைத்தும் விரைவில் முடிவுக்கு வரும். வாழ்க்கையில் நீ கடந்து வந்த நல்ல விஷயங்களை மட்டும் சிந்தித்து உறுதியாக நல்லதே நடக்கும் என்பதை நம்பு. உன் எதிர்காலம் பற்றி அதிகமாக சிந்திக்காதே. உன்னால் எதையும் செய்ய முடியாது என்று மட்டும் நினைத்து விடாதே. எதை செய்தாலும் அது தைரியமாகச் செய். நான் எப்போதும் உனக்கு பின்னால் நிழலாக இருக்கிறேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். எல்லோரும் உன்னைப் போல நல்லவராக இருக்க வேண்டும் என்று நினைக்காதே. யாரிடமும் எதையும் அதிகமாக எதிர்பார்த்து நிற்க வேண்டாம் என் செல்லமே. உனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தேடு. நல்ல பணம், நல்ல ஆரோக்கியம் மற்றும் அமைதியான வாழ்க்கையை உனக்கு விரைவில் கிடைக்கும்படி உன் சாயப்பா ஆசீர்வதிக்கிறேன். கவலைப்படாதே. அதை அனுபவிக்க நீ தயாராக இரு. உறவு எதுவாக இருந்தாலும் நீ அவர்களை நம்ப கற்றுக்கொள்ள வேண்டும். உறவின் வேர்கள் மறுவாக இருக்க வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. அப்போதுதான், ஆம் செல்லமே, அப்போதுதான் மக்கள் உன்னுடன் இருப்பார்கள். அதாவது உன் உறவுகள் உன்னுடன் இருப்பார்கள் என்பதை உன்னிடத்தில் சொல்லிக் கொள்கிறேன். கவலைப்படாதே. நீ விரும்பியவரையும் உன்னை விரும்புவதையும் நான் உன்னை விட்டு பிரிக்க மாட்டேன். இந்த சாயப்பா மீது நம்பிக்கை வை. இந்த உலகை விட்டு சென்றும் சர்வசக்தியுடன் நான் காப்பாற்ற வேலை செய்வேன். நான் உன்னிடம் கேட்கும் தட்சணை நம்பிக்கையும் பொறுமையும் மட்டும்தான். இந்த இரண்டும் யாரிடத்திலெல்லாம் இருக்கிறதோ அவர்களுக்கு என் அருள் நிச்சயம் உண்டு என் செல்லமே. என்னுடைய சித்திரத்தில் கூட நான் அளவற்ற ஆற்றலுடன் இருந்து அருள் புரிவேன். ஆம், இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.